வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு ஈமானை பறிக்கும் காதல்கள். காதல் வந்து மனுஷ மனசுல அல்லாஹ் வைத்த ஒரு உணர்வு. காதல் இல்லை, ஆனா அந்த காதல் எந்த வழியில செல்றது தான் முக்கியம். காதல் காதல் ஹலாலான வழியில ஹலாலான வழியில செஞ்சா ஈமானை பலப்படுத்தும். அது ஹராமான வழியில செ- நம்ம செலுத்தணும்னா அதை ஈமானை பறி ஈமானை பறிக்கும். குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவாக சொல்றான், وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ. நீங்கள் உங்கள் வீடுகளிலேயே தங்கியிருங்கள். முந்தைய அறியாமை காலத்தில் பெண்கள் ஒப்பனையையும் ஒய்யாரத்தையும் வெளிப்படுத்தி திரிந்து கொண்டிருந்ததைப் போல் நீங்கள் வெளிப்படுத்தி திரியாதீர்கள். தொழுகையை கடைப்பிடிங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆனா இந்த சமுதா இந்த சமூகத்துல நம்ம பார்க்குறோம், எத்தனை இளைஞர்களும் எத்தனை இளப்பெண்களும் ஹராமான காதல்ல விழுந்துடுறாங்க, சலாத்தை விட்டுடுறாங்க, பெற்றோர்களின் வார்த்தையை மதிக்காம இருக்காங்க, அப்புறம் கு குரானை மறந்துடுறாங்க. தினம் தினம் மொபைல் சோஷியல் மீடியா மூலமாக அந்த ஆணும் அந்த பெண் மனசுல நிறைந்து இருக்கிறான். அந்த நேரத்துல அல்லாஹ் அல்லாஹ்வின் அன்பு இதயத்துல இருந்து அவங்க நீங்கிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒருவர் அல்லாஹ்வையும் அவன் தூதரையும் மற்ற எல்லாவற்றையும் விட அதிகமாக நேசிக்காவிட்டால் அவனை அவன் முழுமையாக ஈமான் அடைய மாட்டான். இந்த ஹதீஸ்ல நமக்கு தெளிவாக சொல்றாங்க, உண்மையான காதல் அல்லாஹ்விற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சகோதரர்களே, ஹராம் காதல் ஒரு தீ போல ஆரம்பி ஆரம்பத்துல இனிமையாக இருக்கும். ஆனால் அந்த தீ மெது மெதுவாக நம்முடைய இதயத்தை எரிக்கும், சலாத்தை எரிக்கும், குர்ஆனை எரிக்கும், அல்லாஹ்வின் அன்பை எரிக்கும், ஈமானை நம்ம கிட்ட இருந்து பறிச்சிரும். ஆனா ஹலாலான காதல் நிக்கா மூலம் வரும் அன்பு, அது ஒரு ரஹ்மத். ஒரு ஆண் தனது மனைவியிடம் கொண்ட அன்பு அது சத்கா. ஒரு பெண் தனது கணவனிடம் கொண்ட அன்பு அது ஈமானை பலப்படுத்தும். நிக்கா இல்லாமல் வரும் காதல் ஹராம், நிக்கா பிறகு வரும் காதல் தான் ஹலால்.
அன்பான சகோதரர்களே, நாம் யோசித்து பாருங்கள். தற்காலிகமான ஒரு ஹராமான காதலுக்காக நம்மளோட நிரந்தர ஆகிரத்தை அழித்து விட்டா என்ன பயன்? அந்த காதலோட முடிவு சில மாதங்கள், சில ஆண்டுகள். ஆனால் அல்லாஹ்வின் அன்பை இழந்து விட்டா நித்திய ஜன்னத்தை நம்ம இழக்கிறோம். அதனால நம்முடைய இதயத்தை காப்போம், நம்முடைய கண்களை காப்போம், நம்முடைய நேரத்தை ஹராமில் வீணாக்காமல் அல்லாஹ்வின் பாதையில் செலவழிப்போம். அல்லாஹ்வின் அன்பை நபியின் அன்பை மேலாக வைத்துக் கொள்வோம். ஹராம் காதல் என்பது ஈமானை பறிக்கும், காதல் ஹலாலாக என்பது ஈமானை காக்கும். எது நமக்காக, எது நம்மை ஜன்னத்திற்கு கொண்டு செல்லும் என்று நாம் தீர்மானிக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, கணவன் வஃபாத்தானதால் என் மகள் ஹப்சாவை விதவியான போது உஸ்மானை பார்த்து ஹப்சாவை பற்றி எடுத்து சொன்னேன். நீங்கள் நாடினால் ஹப்சாவை திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் இந்த விஷயத்துல நான் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சில நாட்கள் பொறுத்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ திருமணம் செய்ய வேண்டாம்னு தோணுது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அபுபக்கர் அபுபக்கரை சந்தித்து தாங்கள் நாடினால் நான் உங்களுக்கு ஹப்சாவை திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அவங்க அமைதியாக இருந்து போகும்போது அதனால உஸ்மான் மேலே இருந்த வருத்தத்தை விட இவர் மேலே அதிகமாக இருந்துச்சு. பிறகு சில நாட்களுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹப்சாவை பெண் பேசினார்கள். அவர்களுக்கு ஹப்சாவை திருமணம் செய்து வைத்தார். பின்பு அபூபக்கர் அவரை சந்தித்து, என்கிட்ட நீங்கள் ஹப்சாவை பற்றி எடுத்து சொல்லும்போது உங்களுக்கு நான் பதிலளிக்காதனால நீங்கள் என் மேலே வருத்தமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு அவர் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவு கூர்ந்ததால அதனால உங்களுக்கு பதில் சொல்வதற்கு எனக்கு த தடையாக இருந்துச்சு. ஏன்னா அல்லாஹ்வின் தூதரின் ரகசியத்தை நான் பரப்ப மாட்டேன். ஒருவேளை நபி அவர்களின் அவரை திருமணம் செய்யாமல் விட்டிருந்தா நீங்கள் சொன்னதை நான் ஏற்றுக்கொண்டிருப்பேன்னு சொன்னார். இந்த ஹதீஸ்ல இருந்து ஒரு பெண்ணை பெண் பேசுவதற்கு முன் திருமணம் செய்வதற்காக விருப்பம் கொள்வதும் அதை நெருங்கிய நண்பர்கிட்ட வெளிப்படுத்துவதும் ஆகமானது என்று புரிகிறோம். வாஹிர தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பி ரஹ்மத்திக யா அர்ஹமர் ரஹீமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.